A ver,

गुणाल <avía temples> 어? सुब्रह اور لیدی لینا در بڑی دیل پوٹری اور لیدی سواچھ آریا در بڑی دیل پوٹری திருற்றையேம் கடுமணி சிந்தன் திருவடிகள் போன்றே ஓம் பண்ணா

ओम और करते बिग पोट्रे ओम और करते बड़ी पोट्रे ओम काशी रहते बड़ी पोट्रे काशी रहते बड़ी पोट्रे ओम बहुदा

படிக்கோயோ சேர்ந்து படிக்கோ

ஓம் திருநாவுக்கரசு படியிற் போற்றி ஓம் திருநாவுக்கரசு படியிற் போற்றி ஓம் திருமாலின் தேவர் படியிற் போற்றி ஓம் திருமாலின் தேவர் படியிற் போற்றி ஓம் திருமூல தேவர் படியிற் போற்றி ஓம் திருமூல தேவர் படியிற் போற்றி ஓம் துவாரவர் படியிற் போற்றி ஓம் சுந்தரவர் படியிற் போற்றி ஓம் குவாஸ்னிவர்த் படியிற் போற்றி போற்றோம் படிகள் போற்ற ஓம் ஒடிச்சி தடுத்து படிகள் போற்ற ஓம் போற்றி ஓம் பன்னர முனிவர் திருடிகள் போற்றி ஓம் பிங்கர முனிவர் திருடிகள் போற்றி ஓம் ஜலபிரிதர்த் திருடிகள் போற்றி ஓம் விடிநா கீசர் திருடிகள் போற்றி ஓம் விடிநா கீசர் திருடிகள் போற்றி ஓம் திருமூலர் திருடிகள் போற்றி ஓம் திருமூலர் திருடிகள் போற்றி ஓம் பிரம்மா முனிவர் திருடிகள் போற்றி ஓம் பிரம்மா முனிவர் திருடிகள் போற்றி ஓம் வீர முனவர் திருடிகள் போற்றி ஓம் நாதிசந்து படியற்பொற்றே ஓம் புலதிசந்து படியற்பொற்றே ஓம் புலதிசந்து படியற்பொற்றே ஓம் பிரபானசிந்தர் படியற்பொற்றே ஓம் பிரபானசிந்தர் படியற்பொற்றே ஓம் குறைக் கண்ணா படியற்பொற்றே அப்படி எடுப்போன்றேன் திருப்படிகள் போற்றோம் ஓம் வியாபாரிகள் போற்றி குடிமர் திருப்படிகள் போற்றோம்

போற்றி ஓம் வழ போற்றி ஓம் வேதாந்த சித்திர போற்றோட சித்தரிஷி கணங்கள்

san die yes, <Sundi> yes, papa அன்பர்களின் வேண்டுதல்லை படிந்தபடி شیفان یاد رکھا کرمکہ دیسی حسان مگل مارکہ بھارد شیفان یاد رکھا کرمکہ دیسی حسان مگل مارکہ بھارد گروہ اب ان صدا پہلہ گروہ اب جم choses سليم اگتیم اگتیم ensejن

et omnia in